குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி நடத்துவான்? எப்படி நடத்துவான்? குடிவாரி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால் இந்த மண்ணிலே இசை வேளாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்னு தெரிஞ்சு போகும். இந்த மண்ணிலே தேவேந்திர குல வேளாளர்கள் எத்தனை பேர் இருக்காம்னு தெரிஞ்சு போகும். இசை வேளாளர் வெறும் 10,000 பேருக்குள்ளதான். தேவேந்திர குல வேளாளர்கள் 1 கோடிக்கு மேல் இருக்கிறோம். எப்படி இவர்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவார்கள்? சொல்லுங்கள், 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 நீங்கள் சொல்லுங்கள். மோடி வந்தால் எல்லாம் தீர்வு, பட்டியல் வெளியேற்றம் நடந்துவிடும் என்று சொன்னீர்களே. பட்டியல் வெளியேற்றத்தை காயடித்தது இந்த மோடி அரசு தான் என்பதை இப்போது நீங்கள் உணர்கிறீர்களா இல்லையா? இந்த சுழற்சி முறை என்கிற திராவிட சூழ்ச்சி முறையால், telugu சூழ்ச்சி முறையால் முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாளருடைய உரிமையும் பறையர் சமூகத்தினுடைய உரிமையும் அருந்ததியர்களுக்கு மட்டுமே மீண்டும் மீண்டும் சுழன்று கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. எனவே இந்த சுழற்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும், உள்ஒதுக்கீடு ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு திராவிடத்தை ஒழித்து தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணிலே நாம் கட்டி எழுப்புகிற போதுதான் அது சாத்தியப்படும். மாவீரன் சுந்தரலிங்கா குடும்பனார் பெயரை தாங்கிய அண்ணனுடைய அந்த மக்கள் இயக்கம் நீங்க வாழேந்திய வேண்டிய நாங்கெல்லாம் கருத்தியலில் ஆயுதம் அறிவாயுதத்தை ஏந்திக்கிட்டு இருக்கிறோம். மீண்டும் இந்த தமிழ் சமூகம் ஆயுதம் ஏந்தக்கூடிய நிலையை நோக்கி திராவிடம் நம்மை தள்ளி கொண்டிருக்கிறது.
எத்தனையோ உயிரிழப்புகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அதை கடந்து சமூக முன்னேற்றம், மேம்பாடு, வளர்ச்சி என்கிற இலக்கை நோக்கி நகர்கிற இந்த சமூகத்தை மீண்டும் மீண்டும் போராட தூண்டுகிற திராவிடத்தை தூக்கி வீசுவதற்கு நாம் எத்தகைய போராட்டத்தை கையில் எடுத்தாலும் அது தகும் என்கிற சொல்லி இந்த செய்தியை இந்த வேளையிலே சொல்லிக்கொண்டு, சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை அடிப்படையில் குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி நடத்துவான்? எப்படி நடத்துவான்? குடிவாரி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால் இந்த மண்ணிலே இசை வேளாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்னு தெரிஞ்சு போகும். இந்த மண்ணிலே தேவேந்திர குல வேளாளர்கள் எத்தனை பேர் இருக்காம்னு தெரிஞ்சு போகும். இசை வேளாளர் வெறும் 10,000 பேருக்குள்ளதான். தேவேந்திர குல வேளாளர்கள் 1 கோடிக்கு மேல் இருக்கிறோம். எப்படி இவர்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவார்கள்? ஏன் மத்திய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இதையெல்லாம் நாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோமே. மோடி அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? மோடிக்கு நெருக்கமான தேவேந்திர குல வேளாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏன் மோடிக்கு அந்த அழுத்தத்தை கொடுக்கவில்லை? எங்கள் தளத்திலே இருந்து அண்ணன் வேலுமுருகனுக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் நாங்கள் தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இருந்து தொடர்ந்து அழுத்தங்களை கொடுக்கிறோம். மாஞ்சோலை போராட்டத்திற்காக, அந்த உரிமை போராட்டத்திற்காக சட்டமன்றத்திலே தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகனை சந்தித்து அங்கே நாங்கள் சட்டமன்றத்திலே குரல் எழுப்ப வைத்தோம். அண்ணன் செந்தமிழன் சீமானை வைத்து உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராக தொடர்ந்து பேச வைத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? மோடியை நாடிக்கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை ஏற்று நிற்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களே, உங்களுடைய கடமையை நீங்கள் ஏன் செய்ய மறுக்கிறீர்கள்? நீங்கள் திராவிட கட்சியினுடைய எடுபிடிகளாக இருந்ததை போல இன்றைக்கு பாரதிய கட்சியிலேயும் பாரதிய ஜனதா கட்சியிலேயும் நீங்கள் எடுபிடிகளாகத்தான் இருக்க போகிறீர்களா? சொல்லுங்கள், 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 நீங்கள் சொல்லுங்கள். மோடி வந்தால் எல்லாம் தீர்வு, பட்டியல் வெளியேற்றம் நடந்துவிடும் என்று சொன்னீர்களே, பட்டியல் வெளியேற்றத்தை காயடித்தது இந்த மோடி அரசு தான் என்பதை இப்போது நீங்கள் உணர்கிறீர்களா இல்லையா? உணர்கிறீர்களா இல்லையா? அன்னைக்கு பட்டியலை விட்டு வெளியேறி இருந்தால் இந்த உள்ஒதுக்கீட்டிற்காக இங்கே நாம் ஓலமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலை வருமா இல்லையா? ஒரே ஒரு போராட்டம், ஒரே ஒரு செயல் திட்டம், அந்த செயல் திட்டத்தோடு தேவேந்திர குல வேளாளர் பெயர் அரசாணை, அந்த அரசாணை என்கிற அந்த செயல்பாட்டு திட்டத்திற்குள்ளேயே பட்டியல் வெளியேற்றத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கலாம். 10 விழுக்காடு எவனையும் கேட்காமல், எவனும் கோரிக்கை வைக்காமல் உயர் சாதி பிரிவினர் என்று கருதி கொண்டிருக்கக்கூடிய முன்னேறிய வகுப்பினருக்கு, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு எவனையும் கேட்காமல், மனு கூட கொடுக்காமல் 10 விழுக்காடை தூக்கி கொடுத்த மோடி அரசு, தேவேந்திர குல வேளாளர்களை ஏன் நீ இன்னும் பட்டியலில் வைத்து எங்களை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறாய், எங்களை இப்படி போராட தூண்டிக் கொண்டிருக்கிறாய்? எனவே மத்திய அரசுக்கு எதிராகவும் நாம் குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லாவற்றுக்குமான தீர்வு ரெண்டே ரெண்டு தான். தேவேந்திர குல வேளாளருடைய ஆட்சி உரிமையிலிருந்து, உள் ஒதுக்கீட்டு உரிமையிலிருந்து, எல்லா வகையான இந்த இடஒதுக்கீட்டு சிக்கல் எல்லா சனிகளிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு பட்டியலை விட்டு வெளியேறி ஆக வேண்டும். திராவிட கட்சியை தமிழ்நாட்டில் ஒழித்தாக வேண்டும். எண்ணி பார்க்க வேண்டும். வீரம் பேசுகிறோம், வீரம் பேசுகிறோம்.
இந்த நாட்டிலே கருணாநிதிக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள்? இந்த நாட்டிலே ஜெயலலிதாவுக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள்? இந்த நாட்டிலே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள்? இது யாருடைய நாடு? இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட அனுப்ப முடியாமல் எவனிடத்திலே நாம் வந்து உரிமைக்காக கெஞ்சிக் கொண்டிருக்கிறோமே. இந்த நிலை அகல வேண்டும். இந்த நிலை அகல வேண்டும். இந்த நிலையை போக்காவிட்டால் நமக்கு நம்முடைய வாழ்விலே விடிவென்பது இல்லை. இந்த சமூகம் இன்றைக்கு மிகப்பெரிய மீட்சி பெற்ற சமூகமாக, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய சமூகமாக நாம் இருந்தும் அமைப்பாக இல்லாமல், அரசியலாக திரளாமல் இன்றைக்கு சிதறுண்டு கிடக்கிறோம். இந்த நிலையிலிருந்து மாற்றம் வந்தால்தான் நமக்கு ஏற்றம் வரும். இன்றைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவு சொத்துக்களை கொண்ட சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். வீரத்திற்கு நாம் வந்து சொல்ல வேண்டாம். இது ஒரு போர்க்குணமிக்க சமூகம், இது ஒரு படைவழி சமூகம். இந்த இடத்தில் எவன் நம்மை தாக்கினாலும் எதிர்வினையாற்றக்கூடிய ஆற்றல் பெற்ற சமூகம் இந்த மள்ளர் எனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். ஆனால் அதை கடந்து அறிவுத்தளத்திலே இன்றைக்கு ஐயா தேவநேய பாவாணர், உலக பேரறிஞர் பிறந்த சமூகம் இந்த மள்ளர் சமூகம். வரலாற்று பேரறிஞர் தேவ ஆசீர்வாதம் பிறந்த சமூகம் இந்த மள்ளர் சமூகம். வரலாற்று அறிஞர் ஐயா குருசாமி சித்தர் பிறந்த சமூகம் இந்த மள்ளர் சமூகம். மள்ளரியத்தை, மள்ளர் வரலாற்றை, பண்பாட்டை பல்கலைக்கழகத்திலே பேச வைத்த அண்ணன் ஞானசேகரன், பேராசிரியர் ஞானசேகரன் பிறந்த சமூகம் இந்த மள்ளர் சமூகம். அவர்கள் வழியிலே இன்றைக்கு 7-8 புத்தகங்களை எழுதி போட்டு புத்தகத்தின் ஊடாக உலகளாவிய புரட்சியை ஏற்படுத்திய செந்தில் மள்ளர் பிறந்த சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். அஞ்ஞாடி நாவலுக்கு இந்திய அளவில் எழுத்தாளர்களுக்கான உயரிய விருதான சாகித்ய அகாடமி விருதை பெற்று வந்த ஐயா பூமணி ஐயா பிறந்த சமூகம் இந்த மள்ளர் சமூகம். தோல் நாவலுக்கு சாகித்ய அகாடமி பெற்று வந்த ஐயா செல்வராஜ் பிறந்த சமூகம் இந்த மள்ளர் சமூகம். சூழ் நாவலுக்கு சாகித்ய அகாடமி பெற்று வந்த ஐயா சோ தர்மன் பிறந்த சமூகம் இந்த மள்ளர் சமூகம். அதை விட ஓட்டப்பந்தயத்தில் நம்முடைய தங்கை கோமதி உலக அளவிலே முத்திரை பதித்து வந்திருக்கிறார். தேவசித்தம் என்கிற தம்பி லங்காடி அணிக்கு தலைமையேற்று நிற்கிறார். இன்றைக்கு கல்வியில் 500 மதிப்பெண்ணுக்கு 499 மதிப்பெண் எடுத்து தமிழகத்திலேயே பூவைசி இந்திரகுல சங்கத்தினுடைய தலைவர் ஐயா பெருமாள் பீட்டர் பிறந்த அந்த பெருமகன் பிறந்த மண்ணில் இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு பெருமை சேர்த்த காவியா ஜனனி என்கிற நம்முடைய அன்பு மகள் பிறந்த சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். உலகை ஆண்ட உழவர் குடி மீண்டும் உலகை ஆளக்கூடிய அந்த காலத்தை நாம் கண் முன் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா துறையிலும் இன்றைக்கு காவல்துறையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், சமூக விரோதிகளை ஒடுக்க வேண்டும், கூலிப்படையை அடித்து நொறுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு காவல்துறையிலே சென்னை மாநகர ஆணையராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் அருண் IPS சேலத்து pallar சொல்லுவோம். எல்லாரும் இது சாதி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவோம்.
ஒரு ஆளுமை உள்ள ஒரு நேர்மையுள்ள ஒரு அதிகாரியை போட்டதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கு குற்றவாளிகள் நாட்டை விட்டு ஓடி இருக்கிறார்கள். சென்னையிலிருந்து சென்னைக்குள்ள எவனுமே கூலிப்படை எவனுமே இல்லை, எல்லாம் ஆந்திரா ஓடிட்டான், வெளிநாட்டுக்கு ஓடிட்டான். இந்த ஆளுமையை நாம் நமக்கான ஆளுமையாக கொண்டு வருகிற போது மீண்டும் இந்த பாண்டியர் மண்ணில் ஒரு மரபு சார்ந்த ஒரு ஆட்சியை நாம் ஏற்படுத்த முடியும். தேசிய தலைவர் பிரபாகரன் கண்ட அந்த கனவை இந்த மண்ணிலே நாம் நனவாக்க முடியும். அதை நோக்கி நம்முடைய பயணங்கள் தொடர வேண்டும், தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த உள் ஒதுக்கீடு தொடர்பாக சில செய்திகளை மட்டும் அண்ணன்மார்கள் எடுத்து வச்சாங்க. அதை மட்டும் நான் சொல்லிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அதாவது இந்த உள் ஒதுக்கீடு, அதாவது தனி ஒதுக்கீடு என்றால் நமக்கு சிக்கல் இல்லை. தனி ஒதுக்கீடுலே வந்து கிறிஸ்தவர்கள் அதை வந்து ஏற்காம 3.5 விழுக்காட்டை வந்து ஏற்காமல் வந்து மறுத்துட்டு போயிட்டாங்க. இந்த சூழலில் இந்த உள் ஒதுக்கீட்டில் சுழற்சி முறை என்பது எந்த சமூகத்திற்கும் ஏற்புடையது கிடையாது. அதை வந்து ஏற்க முடியாது. இதில் வந்து 2010 நாங்கள் கணக்கெடுத்த அடிப்படையில் ஒரு பல்கலைக்கழகத்தை மட்டும் நாங்கள் ஆய்வு செய்கிறோம். பல்கலைக்கழகத்தில் உள்ள இடஒதுக்கீடுகளை நாங்கள் ஆய்வு செய்கிற போது ஒரு பேராசிரியர் பணியிடம் தான் அதுல போக முடியும். அடுத்து 2 பேராசிரியர் பணியிடம், 4 உதவி பேராசிரியர்கள், மொத்தம் 6 பதவி. அண்ணா ஐயா கூட அங்க அந்த செய்தியை சொன்னாங்க, சுடலைக்கணி ஐயா வந்து அந்த செய்தியை சொன்னாங்க. அதுல 6வது இடத்துல போகலாம்னு சொன்னாங்க. அது அப்படி இல்லை, அது அப்படி கிடையாது. முதல் பணியிடம் பொது ஜெனரல், அதுல வந்து யாருனாலும் போகலாம். ரெண்டாவது வந்து அருந்ததியர்கள் SCA, அது மட்டும் போகலாம். மூணாவது ஒரு பதவி கிடைத்தால் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் MBC போகலாம். நான்காவது ஒரு பதவி கிடைக்கிற போது பிற்படுத்தப்பட்டோர் BC போகலாம். ஐந்தாவது பட்டியல் சாதி போகலாம். ஐந்தாவது பிரிவு வராது. ஏனென்றால் இது சுழற்சி முறை, ரோஸ்டர் சிஸ்டம். மறுபடியும் அடுத்த ஆண்டு முதல்ல இருந்து வருவானே, அடுத்த ஆண்டு முதல்ல இருந்து வருவான். அதைத்தான் அவர்கள் வந்து இந்த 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 அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். இந்த சுழற்சி முறைன்னு போட்டிருக்கான் பாருங்க. இந்த அரசு இந்த ரோஸ்டர் சிஸ்டத்தை முதல்ல நம்ம வந்து ரத்து செய்யணும். இதே சட்ட வல்லுநர்கள்ட்ட வந்து இதை வந்து நம்ம எடுத்துரைக்கணும். இது பற்றிய புரிதல் சட்ட வல்லுநர்களுக்கும் இந்த சமூக முன்னோடிகளுக்கும் நாம் வந்து நமக்கு வந்து அதை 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 விளங்கிக்கணும். இந்த அடிப்படையில் சென்னை பல்கலைக்கழகத்தில் 2010 2012 44 பதவிகள், 44 பதவிகளையும் அருந்ததியர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். 2011 சென்னை கால்நடை பல்கலைக்கழகம் ஒரே ஒரு பதவி, ஒரே ஒரு பதவியும் அருந்ததியருக்கு. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வேலூர் 2010 2011 இந்த ஆண்டுகளில் மொத்தம் 8 பதவிகள், 8 பதவியும் அருந்ததியர்களுக்கு. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சி 2010 2012 16 பதவிகள், 16 பதவிகளும் யாருக்கு? அருந்ததியர்களுக்கு. periyar பல்கலைக்கழகம் சேலம் 2013 12 பதவி, 12 பதவியும் அருந்ததியர்களுக்கு. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் மதுரை ஜனவரி ஏப்ரல், அதாவது 2010 2013 33 பதவிகள், 33 பதவிகளும் அருந்ததியர்களுக்கு. அண்ணாமலை பல்கலைக்கழகம் மதுரை கிளை 2010 2010 6 பதவி, 6 பதவியும் அருந்ததியர்களுக்கு. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இதே நெல்லையில் 2010 8 பதவிகள், 8 பதவியும் அருந்ததியர்களுக்கு. இப்படி இந்த சுழற்சி முறை என்கிற திராவிட சூழ்ச்சி முறையால், தெலுங்கு சூழ்ச்சி முறையால் முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாளருடைய உரிமையும் பறையர் சமூகத்தினுடைய உரிமையும் அருந்ததியர்களுக்கு மட்டுமே மீண்டும் மீண்டும் சுழன்று கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. எனவே இந்த சுழற்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும், உள்ஒதுக்கீடு ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு திராவிடத்தை ஒழித்து தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணிலே நாம் கட்டி எழுப்புகிற போதுதான் அது சாத்தியப்படும், சாத்தியப்படும் என்று சொல்லி மள்ளர்குல போர்க்குணங்கள் மறுபடியும் பொங்கும். பொங்குகிற திசையெல்லாம் நம் வீர வரலாறுகள் தங்கும். அந்த வரலாறு சேர சோழ பாண்டியர் நாடாக, தமிழ் தேசிய குடி அரசாக மலரும் புலரும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.